அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மூங் தால் வச்சு ஒரு பக்கோடாவும் அதுக்கு ஒரு கார சட்னியும் நான் பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கிலோ மூங் தால் எடுத்து ஒரு 4-5 வாட்டி நல்லா இதை கழுவிட்டு நல்ல தண்ணியில், கேன் தண்ணியில் இதை ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் மையாக அரைக்க முடியும். அப்புறம் இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நல்லா ஒரு வடி தட்டி வச்சு வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி மெல்லிசாக மாவாக அரைச்சிக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த மாதிரி விஸ்கு வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இதை அடிச்சிக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நல்லா இப்போ அடிச்சிக்கலாம். இப்போ அதில் ஒரு 3 நிமிஷம் நான் இதை அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கிறது போட்டுக்கலாம். ஒரு 2 இன்ச்சு இஞ்சி அதையும் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அது குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ அதே விஸ்கு வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து இப்போ நம்ம எண்ணெய் காய வரைக்கும் இது இருக்கட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம இதை கிள்ளி போட்டுக்கலாம். சின்னதாக போட்டால் நல்லா பெருசாக வரும். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோம்னா உள்ளே நல்லா வெந்து வரும். இல்லாட்டி உள்ளே மாவாகவே இருக்கும். நம்ம சாப்பிட்டா அந்த பச்சை பயிறு வாசனையே வந்துட்டுருக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது சிம்மில் வச்சுக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. ஆனால் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலர் மாதிரி பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதும் நல்லா தண்ணி இந்த எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். எண்ணெய் குடிக்காமல் நல்லாவே வரும் இந்த போண்டா. போண்டா பக்கடா என்ன வேணால் சொல்லிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். நான் இதுக்கு ஒரு சட்னி பண்ணியிருக்கேன். அது வந்து தர்பீஸோட தோலில் பண்ணின சட்னி. நான் அது தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதோட போட்டால் இன்னும் ரொம்ப லென்த் ஆகிடும், அதுக்காக நான் தனியாக போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் அந்த வீடியோ வரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.